தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நடிகர் Vijaysethupathy நடித்த ஜவான் திரைப்படத்தை ஹிந்தியில தமிழ்நாட்டில் வச்சு திரையிடுவது ஹிந்தி திணிப்பு ஆகாதான்னு சொல்லிட்டு Vijaysethupathy-க்கு பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. நடிகர் Vijaysethupathy ஹிந்தியில தொடர்ச்சியா பல படங்களை நடிச்சிட்டு வராரு. சமீபத்துல நடிகை கத்ரீனா கைஃப் கூட இணைந்து மேரி கிறிஸ்துமஸ் என்கிற படத்திலையும் Vijaysethupathy நடிச்சிருக்காரு. இந்த படம் வர ஜனவரி பன்னெண்டாம் தேதி ஹிந்தி, தமிழ் உள்ளிட்ட பல மொழிகளையும் வெளியாக இருக்கு. இந்த படம் தொடர்பாக நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்து கொண்ட Vijaysethupathy ஹிந்தியில சரளமா பேசினாரு. அப்ப செய்தியாளர் ஒருத்தர் ஹிந்தி பற்றி Vijaysethupathy கிட்ட கேள்வி எழுப்பினாரு. எழுபத்தஞ்சு வருஷமா நம்முடைய கலாச்சாரம், அரசியல் ஹிந்திக்கு எதிரானது. இன்றைக்கும் ஹிந்தி தெரியாது போடா என பிரச்சாரம் செய்யறோம். ஹிந்தி படிக்க வேண்டுமா வேண்டாமா என கேள்வி எழுப்பினாரு. உடனே அவர் கேள்வி கேட்கும் போதே குறுக்கிட்ட Vijaysethupathy, எதுக்கு இந்த கேள்வி, இந்த கேள்வியை என்ன மாதிரியான ஆட்கள் கிட்ட கேட்டு என்ன செய்ய போறீங்கன்னு பதில் கேள்வி கேட்டாரு. அதுக்கு பதில் கொடுத்த அந்த செய்தியாளர், தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க வேண்டாம் என திருப்பி சொல்வாங்கன்னு சொன்னாரு. உடனே கோபமான Vijaysethupathy, இங்க யாருமே ஹிந்தி படிக்க வேண்டாம்னு சொல்லல, ஹிந்தியை திணிக்க வேண்டாம்னு தான் சொல்றோம், ஹிந்தி படிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்வியை தப்புனும் காரசாரமா பதில் கொடுத்தாரு. மேலும் அமைச்சர் பி டி ஆர் சொன்னதையும் Vijaysethupathy அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல மேற்கோள் காட்டியிருந்தாரு.
நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார் அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்க ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
இந்த விவகாரம் சமூக வலைதளத்துல வைரலானதை அடுத்து ஹிந்தி தொடர்பான விவாதங்கள் மீண்டும் சூடு பிடிச்சிருக்கு. இந்த நிலையில தான் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை இதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. அதுல அவரு Vijaysethupathy நடிச்சிருக்கக்கூடிய தவான் திரைப்படம் தமிழ்நாட்டுல இப்ப நிறைய தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கு. இப்ப அந்த படத்தை பார்க்க போகும்போது அங்க சப்டைட்டில் எதுவும் இல்லைன்னா அதை பாக்குறவங்களுக்கு ஹிந்தியை திணிக்கிறதா இல்ல அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறதா என்றும் கேள்வி கேட்டிருக்காரு. Vijaysethupathy-யின் கருத்தை வச்சு பார்க்கும்போது எல்லாமே விவாதத்துக்குரியதுதானும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இப்பெல்லாம் நிறைய படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ஹிந்திக்காரங்களா தான் இருக்காங்க. அவங்களுடைய படங்களையும் இவங்க போய் நடிக்கிறாங்க. ஆனா Vijaysethupathy பத்தி நான் எந்த கருத்தும் சொல்லல. அவருக்கு என்ன விருப்பமோ அதை படி செய்யட்டும். அவர் தமிழ்ல நடிக்கிறாரா நடிக்கட்டும், இல்ல ஹிந்தி, போஜ்புரி போன்ற மொழி படங்களை நடிக்கிறாரா நடிக்கட்டும், அது அவருடைய உரிமை. அதே நேரத்துல Vijaysethupathy ஹிந்தி படத்துல நடிக்கலாமா இல்ல ஹிந்தி ப்ரொடியூசர் கிட்ட சம்பளம் வாங்கலாமா என கேட்டா அது அவரோட உரிமை. அவர் நல்லா நடிக்கிறாரு, அவர் நடிக்கிறத பார்த்து நானுமே கைத்தட்டிட்டு வரேனும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இங்க யாருமே ஹிந்தியை திணிக்கலைனும் அண்ணாமலை Vijaysethupathy-க்கு பதில் கொடுத்து இருக்காரு.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.